6 ஒருநாள் போட்டிகளை கொண்ட இலங்கை மற்றும் பங்களாதேஷ் இளையோர் கிரிக்கெட் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர் தற்போது நடைபெற்று வருகின்றது. இந்த தொடரில் விளையாடுவதற்காக யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 2 இளம் தமிழ் வீரர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ் செயின்ட் ஜோன்ஸ் கல்லூரியை சேர்ந்த குகதாஸ் மாதுலன் மற்றும் யாழ் ஹாட்லி கல்லூரியை சேர்ந்த விக்னேஸ்வரன் ஆகாஷ் ஆகிய இருவரும் இந்த தொடரில் விளையாடி வருகின்றனர். இந்த தொடரின் முதலாவது போட்டியில் பங்களாதேஷுக்கு எதிராக இவர்கள் சிறப்பாக விளையாடி இருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயம். இந்த இளம் தமிழ் கிரிக்கெட் வீரர்களை சந்திப்பதற்காகவே இன்று நாங்கள் சிசிசி மைதானத்துக்கு வருகை தந்திருக்கிறோம். சிசிசி மைதானத்திலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக டெபோரா.
கொழும்பு சிசி மைதானத்தில் இன்று இடம்பெற்ற இலங்கை மற்றும் பங்களாதேஷ் இளையோர் அணிகளுக்கிடையிலான போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாட களமிறங்கிய இலங்கை இளையோர் அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 241 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. அணி சார்பில் அதிகபட்சமாக சாமிக்க ஹீனடிகல 78 ஓட்டங்களையும் கவிஜ கமகே 60 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்ததுடன் செனுஜ வெக்குனகுட 50 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பங்களாதேஷ் அணி சார்பில் ரிசான் ஹுசைன் மற்றும் இக்பால் ஹுசைன் எமோன் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து பதிலுக்கு 242 என்ற வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்தாட களமிறங்கிய பங்களாதேஷ் இளையோர் அணி 33.3 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 143 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று 98 ஓட்டங்களினால் தோல்வியடைந்தது. இலங்கை அணி சார்பில் இன்று அறிமுக வீரராக களமிறங்கிய யாழ் ஹாட்லி கல்லூரியின் சுழல் பந்து வீச்சாளர் விக்னேஸ்வரன் ஆகாஷ் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியிருந்ததுடன் போட்டியின் ஆட்டநாயகனாகவும் தெரிவானார். அத்துடன் யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரியின் குகதாஸ் மாதுலன் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இலங்கை அணியின் முன்னாள் யோக்கர் ஜாம்பவான் லசித் மலிங்கவை போன்ற பந்துவீச்சு பாணியை கொண்ட குகதாஸ் மாதுலன் வடக்கின் பெருஞ்சமரில் அதிக ஆற்றலை வெளிப்படுத்தி சாதித்த வீரராவார். அவரது யோக்கர் பந்துகள் கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளமை சிறப்பம்சமாகும். கடந்த வருடம் ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் நடைபெற்ற இளையோருக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய மாதுலன் 4 போட்டிகளில் விளையாடி 4 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார்.
நான் ஏற்கனவே ஏசியா கப் விளையாடிருக்கேன். நான் இப்போ 15லேருந்தே எனக்கு sri Lanka டீமுக்கு வரணும்னு ஆசை. அதுக்காண்டி நிறைய கஷ்டப்பட்டேன். அதுக்கு எங்களோட ப்ரொவின்ஸ் கோச், டிஸ்ட்ரிக்ட் கோச் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. மற்ற எனக்கு வீட்டு அப்பா கிரிக்கெட்டுக்காண்டி நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அதை தான் நான் இப்போ இங்கே இருக்கிறேன். இதுக்கு பிறகு அண்டர் 19 முடிய sri Lanka ஏ டீம் அப்படி அடித்து, அதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் லெவன் டீமில் 23 22 வயசுக்கு விளையாடுறதான் என் லட்சியம். நிறைய தமிழாக்கள் இங்கே வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அங்கே திறமையான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இனி வார வார வருஷங்களில் அவங்களும் இங்கே வருவாங்க. இனி sri Lanka அணியில் தனியாக தமிழ் சிங்கள வீரர் மட்டும் விளையாட மாட்டினோம், தமிழ் வீரர்களும் நிறைய பேர் விளையாடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான் போன வருஷத்துலேருந்து ஐபிஎல் நெட்ஸ் போலிங் போனேன். இந்த வருஷம் எனக்கு 20 வயசுக்குள்ளே ஐபிஎல் டீமில் விளையாடணுமென்ற ஆசை. அது மாதிரி 22 23 வயசுலேயே எனக்கு sri Lanka டீமில் விளையாடணுமென்ற ஆசை. அப்போ லட்சியம் வந்து கிரிக்கெட்டில் முன்னேறதான்.
சுழற்பந்து வீச்சாளரான விக்னேஸ்வரன் ஆகாஷ் இதற்கு முன்னர் இலங்கை 17 வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார். விக்னேஸ்வரன் ஆகாஷ் இளையோருக்கான மாகாண அணிகளுக்கிடையிலான போட்டிகளில் தம்புள்ளை அணிக்காக விளையாடியுள்ளார். அத்துடன் கடந்த வருடம் நடைபெற்ற பங்களாதேஷ் 17 வயதுக்குட்பட்ட இளையோர் அணிக்கு எதிரான போட்டியில் ஆகாஷ் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்.
எல்லாரும் எந்த டைமும் சப்போர்ட் பண்ணால் ஃபீல்டில் சப்போர்ட் பண்ண தான் எனக்கு 5 விக்கெட்ஸ் கிடச்சிது. அதோட கோச்சஸ் அந்த வந்து என்னென்ன ப்ளே அதை ப்ளே பண்ணால் ஓகே, ரஷ் பண்ணால் பந்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லோரும் நல்லா சப்போர்ட் ஒன்று பண்ணாங்க. வெளியிலேருந்தும் பிளேயர்ஸாக எல்லோரும் என்னோட நல்லா கதைச்சாங்க. மிக ஹாப்பியாக இருக்குது 5 விக்கெட்ஸ் எடுத்து நினச்சி. முதல்ல இருந்து சொல்லணுமெண்டா எனக்கு முதலாவது அப்பா எனக்கு கிரிக்கெட்டில் இவ்வளோ தூரம் வர காரணம் முதலாவது அப்பா. மற்றது நான் எந்த இடத்துல இருக்கிற என்னோட விளையாடின முதல் எங்களோட கிளப்பில் என் ஸ்கூல் கோச்சஸ், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோச்சஸ், ப்ரொவின்ஷியல் கோச்சஸ் and N club, என் ஊர் கிளப், மைக்கேல் கிளப். அண்ட் அதை விட நான் இதுக்கப்புறம் நான் இந்த 19 விளையாடின அப்புறம் அடுத்து வந்து நான் எமர்ஜிங் டீமில் உள்ளே போகணும். அடுத்து நல்லா ஃபோன் பண்ணால் எமர்ஜிங் டீமில் போனால் எமர்ஜிங் டீமுக்கு அடுத்தது வந்து ஏ டீம் ப்ளே பண்ணி அடுத்து sri Lankaக்காண்டி டெபியூட் பண்ணணும். அதுதான் ஆசை.